தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
குடிநீர் வாரியத்தில் 90 கோடி ரூபாய் ஊழல். டாஸ்மாக் நிர்வாகத்தில் டாஸ்மாக் கடை ஊழியர் 70 லட்சம் ரூபாயை திராவிட மாடல் அரசுக்கு தெரியாமல் சுருட்டி இருக்கிறார். அடடே, யார் அவர்? விவரங்களை பார்க்கலாம்.
அன்புமணி ராமதாசும் ராமதாசும் சந்திச்சிட்டாங்க, இனிமேல பிரச்சனையே இருக்காது, விரைவில் நல்ல செய்தி வரும்னு GK மணி சொல்லியிருக்காருங்க.
பண மோசடி கும்பலோடு MP Su Venkatesan அவர்களுடைய பாதுகாவலர் மற்றும் ஒரு காவலர் தொடர்பு கைது வரை சென்றிருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம்.
தமிழிசையில எங்களுக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லைங்க, எங்களுக்கு எப்படி அரசாங்கம் நடத்தணும்னு தெரியும் அப்படின்னு சேகர்பாபு சொல்லியிருக்காருங்க.
கோவில் விழாவுக்கு அதிக அளவு கூட்டம் செல்வது அப்படி ஒரு நல்ல வகையான அடையாளம் கிடையாதுங்க, அது என்னால ஜீர்ணிக்க முடியலைங்க என்று மாண்புமிகு அமைச்சர் மனோ தங்கராஜ் சொல்லி இருக்கிறார். என்ன அர்த்தத்தில் சொல்லி இருக்கிறார்? விவரங்களை பார்க்கலாம்.
இனிமேல காவல்துறை அதிகாரிகள் யூடியூப்ல பேட்டி கொடுக்க கூடாது அப்படின்னு யார் தெரியுமா சொல்லியிருக்காங்க? உயர் அதிகாரி சொல்லியிருக்காருங்க. இனிமேல் கொடுத்தால் அனுமதி வாங்கிட்டு கொடுங்க அப்படின்ட்டாருங்க.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
இது சைட் லைட்ஸ்.
அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. குடிநீர் வாரியத்தில் ஒப்பந்த ஊழியர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சம்பளம் அப்படிங்கிறது பேசுபொருளாக இருக்கு. 20 வருஷமா இந்த ஊழல் நடந்துட்டு வரதாகவும், இப்ப என்னன்னா குடிநீர் வாரியத்துல இந்த மின்சாரம் மோட்டர் போடுற ஆபரேட்டர், அவங்களுக்கு ஹெல்ப்பர், இன்னும் சில ஆட்களுக்கெல்லாம் ஒப்பந்த அடிப்படையில சம்பளம் கொடுக்குறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 15,700 அப்படின்றது ஒரு 19,000 வரைக்கும் போகுது. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு போகுது அப்படின்னா வெறும் 9,000 போகுது. அரசாங்க அதுவும் சம்பந்தப்பட்ட இந்த ஊழியர்களுக்கெல்லாம் சம்பளம் அவங்களுடைய வங்கி கணக்குல வரவு வைக்கணும் அப்படின்ற நியதி இருந்தாலும் இவங்க எல்லாத்துக்குமே கேஷா தான் கொடுக்கப்படுதான்.
ஓ சரி சரி.
ஆமா, ஸோ 9,000 தான் கொடுக்குறோம், மீதி 9,000 ஸ்வாஹா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அப்படின்னு விட்டுறாங்களா?
ஆமா, 20 வருஷமா இது நடக்குது.
ஆ
மற்ற துறைகளை சார்ந்தவர்கள் ஆவணங்களை கேட்கிறாங்க குடிநீர் வாரியத்துல, நீங்க இந்த சம்பள கணக்கெல்லாம் கொடுறீங்களா, எவ்வளவு போடுறீங்க, யாருக்கு எவ்வளவு போடுறீங்க கொடுங்கன்னு சொன்னா இதை கொடுக்காமயே அவங்க 20 வருஷமா ஏமாத்திட்டு இருக்காங்களாமா.
ம்
சோ திராவிட அரசு மாடல் அரசுகள் மட்டுமல்லாமல் அதற்கு முந்தைய அரசும் இதற்கு உடன்பட்டிருக்கிறதா அப்படின்றது போது கிட்டத்தட்ட இதனுடைய மதிப்புன்னு பாத்தீங்கன்னா 90 கோடி அப்படின்றாங்க.
கம்மி தாங்க.
ஆமா, இதுல வந்து அரசு அதிகாரிகளும் குடிநீர் வாரிய அதிகாரிகளும் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ஏங்க 1000 கோடி வரலாம் பேசிட்டு இருக்கோம், 1000 கோடி வரலாம் பேசிட்டு இருக்கோம்.
இல்ல, தொகை வந்து 90 கோடியா இருந்தாலும் எந்த துறையில இது நடக்குது அப்படிங்கிறது பேசுபொருளாக இருக்கு.
இது ரொம்ப சின்ன அமௌண்ட்டு தானே இருக்கு.
இதனால களையவே முடியல அப்படின்ற பிராது வந்திருக்குதுங்க.
நீங்க அப்படி சொல்றீங்க. 70 லட்ச ரூபாங்க. எங்க தெரியுமா? டாஸ்மாக்ல.
அதாவது நான் குடிக்கிற தண்ணியை பத்தி ஒரு பிராது சொல்றேன்.
அதாவது நான் வந்து இந்த தண்ணியை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட 70 லட்ச ரூபாயாங்க. எங்கன்னா திருவள்ளூர் டாஸ்மாக்கில் நடைபெற்றிருக்குதுங்க இந்த நிகழ்வு. உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க சில அதிகாரிகள். என்னப்பா இது எவ்வளோ வந்திருக்கு எவ்வளோ போயிருக்குன்னு பார்த்தா உள்ளே இருக்கிற சரக்கு தனியாக இருக்கா.
என்னது ஜானக்ஸா 150 மில்லி தானே, எதிர 10 கேஸ் இருக்காப்பா, என்னடா ஜானக்ஸாவே காணமேடா அப்படின்னு.
ஆ அதுக்கு பிறகு நெப்போலியன் இருக்காங்க. நெப்போலியன் இங்கே மாவீரரெல்லாம் காணாம போயிட்டாங்க. எல்லா தேடிட்டு இருக்காங்க.
வீரனே.
அப்படின்னு சூழ்நிலை பார்த்தா அங்கே ஒரு பில்லு இருக்குது, இங்கே ஒரு பில்லு இருக்குன்னு பார்த்தா கடந்த 7 மாசமா இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. ஏப்பா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குற, 20 ரூபா பரவாயில்ல, ஆனால் சரக்குலையுமாப்பா இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க ஊழல், பின்ன என்ன படம் பண்ணுவீங்க? இட்லி கடையிலேருந்து எல்லா படம் பண்ணணும் இல்லையா அப்படின்னா.
சோ இந்த லக்கி பாஸ்கர் மாதிரி பணத்தை எடுத்துட்டு இருக்கிற மாதிரி திருத்தி எழுதிக்கிட்டு இல்லாத பெட்டி அங்கதான் சார் இருக்கு பாருங்க, நல்லா தேடி பாருங்க உள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, அட்டை போட்டி இருக்கு, உள்ள சரக்கு இருக்கான்னு தெரியல அப்படின்னு பார்த்தா இல்லப்பா சரக்கு இருக்கு, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா வேற டவுட் இருக்கான். இப்போ அதை வேற வந்து பிரிச்சு பார்க்க வேண்டியிருக்கு
டேய், நாங்கெல்லாம் எப்படி ஆட்சி நடத்திட்டு இருக்கோம், திராவிட மாடல் எங்களுடைய புகழ் என்ன, பெருமை என்ன, எங்களுடைய மாண்பு என்ன, விஞ்ஞான உலக ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கோம், எனக்கே நீ விபூதி அடிக்கிறியா அப்படின்ற மாதிரி வந்திருக்கு.
அப்படின்னு மதுப்பிரியர்கள் வந்து பொங்கி எழுந்திருக்காங்களாம். யார் சாபத்தை வேணா வாங்க, மதுப்பிரியர் சாபத்தை மட்டும் வாங்குனீங்க.
இது என்னங்க, இது என்னங்க புதுசா இருக்குது?
ஏங்க எல்லாம் ஒன்று சொல்லும் போது பெண்கள் சாபம் வாங்காதீங்கன்னு சொல்லுவோம், மதுப்பிரியருக்கு தனியாக யாராவது சப்போர்ட் பண்ண வேண்டாமா?
சரி, இது அவங்களுக்கு என்ன நட்டம்? அவங்களுக்கு ஒன்றும் நட்டம் இல்லையா, கவர்மெண்ட்டுக்கு தான் நட்டம்.
இருந்தாலும் அது போலின்னு ஒன்று வருது பாருங்க, அப்போ உடல்நிலை மோசமாகுது இல்லையா?
ஓ புரியுது புரியுது, இப்ப புரியுது. இப்ப அந்த சரக்கை எடுத்துட்டு அடிப்பைப்புல தண்ணி பிடிச்சி ஃபேண்டாவை கலந்து அதுக்கு மூடியை போட்டு இதுதான் சூப்பர் சரக்குன்னு கொடுத்துட்றாங்க.
ஆமாம், அது இல்லாமல் அந்த ஆர்எஸ் பவுடர்லாம் போட்டு கலந்து கொடுத்துட்றாங்களா, அது இன்னும் உயிருக்கு ஆபத்தெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து அரசாங்கம், அவங்களால தான் நீங்கள் வாழுறீங்க, அந்த குடிமகனால நீங்கள் வாழ்க்கை நடத்துறீங்க, அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்றாங்க எல்லாம்.
இந்த இடத்துல மீம்ஸ் போட்டா இது என்னடி இது அப்படிங்கிற மாதிரி தான் போடணும்.
தைலாபுரத்தில் டாக்டர் ராம்தாஸ், அன்புமணி ராம்தாஸ் சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சொன்னாலும் உள்ளே போனால் பயங்கர சண்டைங்க, அப்பாவும் மகனுக்கும் அப்படி ஒரு குஸ்தி நடந்துச்சுன்னு சொன்னாலும் அதெல்லாம் கிடையாதுங்க, 2 பேரும் சமாதானம் பேசிட்டாங்க அப்படின்னு வந்து யார் சொல்லியிருக்காரு?
சந்திக்கவே இல்லைன்னு சில பேர் சொன்னாலும் fight sir, wait sir, GK Mani sir
GK மணி சார் சொல்லியிருக்காரு. அவர் தான் அன்னைக்கு என்ன தேடிடுவாருங்க, என்ன தேடுவாங்க அப்படின்னாரு
பேட்டியிலே அழுதார் தெரியுமா? நானா என் கட்சியோட வளர்ச்சிக்காக எப்படி பாடுபட்டு இருக்கு, என்ன போய் இப்படி பேசுற, நான் ஊரை விட்டு போறேன்.
அப்படின்னு சொன்னார். அது இல்லாமல் இல்லைன்னுங்க, நான் எதுக்கு போறீங்க தலைவரை, இந்த சட்டசபை போகிறேன், ஆமாம் நீங்கள் பேசி கிழிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் அன்புமணி அவர்கள் சொன்னார்கள் பொதுக்குழு, தெரியுமா உங்களுக்கு?
என்ன
அப்படி பேசப்பட்ட GK மணி தான் சொல்லியிருக்காரு, இல்லைங்க 2 பேரும் பேசி சமாதானம் ஆயிடுவீங்கன்னா. நேத்து மயிலாப்பூர் ஆடிட்டரும் போய் சந்திச்சு, சைதையாரும் போய் சந்திச்சு, ஆமா அதான் வேற யாருங்க, குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் போய் சந்திச்சிருக்காங்க.
வேற சொல்லுங்க குருமூர்த்தி.
சைதை துரைசாமி இன பற்றால போய் சந்திச்சிருக்காரு,
ஆனா இது என்ன செய்தினா, அதிமுகவின் சைதை துரைசாமி அவர் அதிமுக இருக்காரா இல்லையான்றது இபிஎஸ் தான் உறுதிப்படுத்தணும்.
தெரியல. ஆமா அதே இருக்கு. அவரு போய் இங்கே கூட்டணி பேசுறாருன்னா இனப்பற்றுங்க, அவர் இனம்ன்றனால போயிருக்காரு. 2-3 மாசம் முன்னாடி இந்த மாதிரி போய் பார்த்தாருங்க அப்படின்னா, இவர் வந்து யார் போய் பார்த்தாருங்க, ஆடிட்டர் ஏன் போய் பார்த்தாருன்னு சொன்னா, பாஜக கூட்டணியோட போய் பார்த்து சொன்னாருன்னு கேட்டா அவர் அதெல்லாம் கிடையாதுங்க, நான் சும்மா பேச வந்தேங்க அவர் சொல்றாரு.
ஓகே,
ஆனா இதெல்லாம் விட இன்னொரு விஷயம் என்னன்னா, 9ஆம் தேதி அமித்ஷா வராரு, அதுக்குள்ள கூட்டணியை முடிவு பண்ணி ஆகணும் பாமக கூட அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆமா நாளான்னைக்கு வந்துடும்.
9ஆம் தேதியாங்க, நாளைக்கு வந்துடும்.
ஸோ நாளைக்குள்ள அந்த கூட்டணியை ஒரு மாதிரி பேசி முடிச்சிடலான்னு பாங்க. இப்படி தாங்க போன வாட்டி அதிமுக பேசிகிட்டு இருக்கும்போது சைடில் போய் அண்ணாமலை வந்து பேசி முடிச்சு பாமகவை உள்ளே இழுத்தாரு பார்த்தீங்களா, அது மாதிரி இழுக்க பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து.
பலவாறாக செய்திகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில லைம்லைட்ல இருந்து கொஞ்சம் எட்ட இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அமித்ஷாவை சந்திக்கிறார் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வேற வந்திருந்தது.
ஓ!
பட் சந்திப்பாரா இல்லையா, அனுமதி கொடுக்கப்படுமா, என்ன அடிப்படையில் சந்திக்கிறார், அவருடைய கட்சி என்ன, அவருடைய சின்னம் என்ன, அவர் எத்தனை தொகுதியில் போட்டியிடுகிறார் அப்படின்னு சொல்லி நீங்க ஆயிரக்கணக்கான கேள்விகளை கேட்பீங்க.
ஆ.
அதுக்கெல்லாம் விட அப்புறமா தான் வரும். இதை தாண்டி நடிகர் விஜய் அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கிறார் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வருது.
ஓ! ஆ.
இவருக்கு விஜயும் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைகிறார் அப்படின்ற செய்திகள்லாம் வருது. ஸோ தெரியல, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை ஓரணியில் திரட்டுவதற்காக இப்படி பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதா அல்லது விஜய் தனியாக நிற்பாரா அப்படின்ற கேள்விகள்லாம் வந்து கொண்டிருந்தாலும் பாமகவிலிருந்து வரக்கூடிய செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி இதோடு வைக்கப்படும் என்று நம்புகிறார்கள். வேலூர்ல பாத்தீங்கன்னா போஸ்டர் அடிச்சிட்டாங்க, யார் அதிகார வர்க்கம் அப்படின்றத பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் தாப்பா தலைவர் அவர் தான்ப்பா, கூட்டம் கூட்டம் எத்தனை லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் வர்றாங்க பாருப்பா அன்புமணி ராமதாஸ் தான் சொல்லும்போது இப்போது ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, கட்சியை கட்டி காத்தவர், கட்சி இதற்காக சிறைக்கு சென்றவர் யார், அவர்தான் எங்கள் தலைவர் ஐயா அப்படின்ற மாதிரிலாம் போட்டு இன்னும் சில வார்த்தைகள்லாம் போட்டு போஸ்டர் அடிச்சிருக்காங்க.
அப்படின்ட்டாங்க. ஆ.
ஸோ ராமதாஸ் அவர்களுக்கான மதிப்பு அப்படிங்கிறது உண்மையாக பெருகுகிறதா அப்படின்றது பாருங்க.
இன்னும் இருக்கு.
இது ரெண்டு பேருமே பார்க்கிறாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஏன்னா திருச்சி சிறைச்சாலையில் அவர் அடைக்கப்பட்ட போது அவர் இன்னும் கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காக அப்போது ஆட்சியாளர்கள் சுற்றி இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி அந்த சிறைச்சாலைக்குள்ள அந்த வெப்பம் அதிகமாக வேண்டும் என்பதற்கெல்லாம் ஏற்பாடு செய்து அந்த வெப்பத்தையும் தாங்கினார் டாக்டர் ராம்தாஸ் அப்படின்றெல்லாம் சொல்லப்பட்டது.
நல்ல வேலை சவுக்கு போட்டு போட்டு எரிக்காம இருந்தாங்க.
இன்னும் கொஞ்சம் தான் பண்ணியிருப்பாங்க, மன்னிச்சு விட்டாங்க.
சரி, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய லார்ட் ஆஃப் the rings அப்படின்ற ஒரு பாரு, பிரபலமான பார்.
ஆ.
நான்லாம் வெளியில இருந்து அப்படி பார்த்துருக்கேன். இந்த போட்டோலாம் வந்திருக்கும், நிறைய கத்தியெல்லாம் வச்சு அப்படியே இப்படி ஒரு பெரிய ராஜா மாதிரி உட்காந்துற மாதிரி போட்டோ வரும்.
ஆ.
அது அந்த இடத்துல இருக்கக்கூடியது.
பாரதா.
ஆமா, என்னன்னா அந்த பார்ல ரெண்டு குழுக்களுக்கு இடையே சண்டை நடக்குது.
ஆ.
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட தகவல் நுட்ப பிரிவினரை சேர்ந்த பிரசாத் அப்படின்றவர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ராணுவ போலீஸ் அதிகாரியினுடைய மகன், ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியினுடைய மகன்.
ஓ! ம்.
ரெண்டு பேர்த்துக்கும் கைகலப்பான உடனே இவரு போனை போட்டு கூப்பிடுறாரு. ரகளையாய் போய் பார்ல இருந்தெல்லாம் போட்டு உடச்சி எல்லாம் துவம்சம் பண்ணிடுறாங்க.
ஆ.
கேஸை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே போலீஸினுடைய விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா எம்பி சு வெங்கடேசன் அவர்களுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய காவலர் மற்றும் இன்னொரு காவல் அதிகாரி ரெண்டு பேருமே சிக்கிறாங்க.
ஆ.
இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னா, இவங்க ஒரு டீமா செயல்படுறாங்க.
ம்.
அரசு வேலை வாங்கி தருகிறோம், இன்னும் சொல்ல போனா உங்களுக்கான ஏதாவது லோன் கீன் வேணும்னா வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரிய தொழிலதிபர்கள் இருக்காங்களோட தகவல் வாங்கிட்டு அவங்கள மிரட்டி பணம் வாங்குறது அப்படின்ற மாதிரி அதுக்கு இந்த காவல் அதிகாரிகள் தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள் சொல்லி சொல்றாங்க.
ஓ! ஓ!
எல்லா செய்திகள்லையுமே பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகர் கைது, அவர் கட்சியிலிருந்து நீக்கம், எடப்பாடி கே பழனிசாமி என்ற செய்தி தான் வந்தது. ஆனால் சு வெங்கடேசன் எம்பி அவர்களுடைய பாதுகாவலரும் இன்னொரு ஒரு காவல் அதிகாரியும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற செய்தி அப்படியே மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஆமா, எல்லா செய்தியுமே இப்போ பட்டவர்த்தனமா வெளியில வந்திருக்கு.
அமுக்கிட்டாங்க.
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து அவருடைய அனைத்து பொறுப்புகள் இருந்து விடுவிச்சிருக்காரு.
சு வெங்கடேசன் வெளியே வருவாரா அப்படின்னு நீங்க கேட்க வரீங்களா?
ஐயா, அவர் ஏங்க அவருக்கு இருக்க சம்பந்தம் இல்லைங்க.
ஏன்னா சு வெங்கடேசன் என்ன பண்ணுவார்? இல்லைங்க, என்னதான் சு வெங்கடேசன் வந்து லெட்டர் எழுதுவார், அங்கே ரயில்வேக்கு ஆளை சேர்த்துங்கள், இங்கே வந்து இந்திக்காரர்களை சேர்த்தாதீர்கள் அப்படின்னு லெட்டர் மட்டும் தான் எழுதுவார்.
இப்போ கூட ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு.
ஆ.
6000 பேர்த்துக்கு வந்து நீட் எக்ஸாமினுடைய சென்டர் மாத்துங்க.
மாற்றுங்கன்ட்டாரா?
அதே என்ன இங்க, அதாவது இணையம், அதாவது மையம் கண்டறிவதில் சிக்கல் அப்படிங்கறது நீங்க எப்படி நம்ப முடியும் அப்படின்னு இருக்காரு.
அதாங்க, அதான் எழுத்தாளரெல்லாம் வந்து இப்படிதான். அவர் இந்த காவல் கோட்டம், வேல்பாரி இதெல்லாம் எழுதி எழுதி பழக்கப்பட்டு மத்திய அரசுக்கும் வந்து லெட்டராக எழுதினுக்கிறாரு. வேலையை பாருங்கன்னா லெட்டர் தான் எழுதினுக்கிறாருங்க.
இந்த இடத்துல நான் என்ன ஒரு கோடிட்டு காட்டுறேன் அப்படின்னா, கடந்த அதிமுக ஆட்சியில ஒரு சிறிய விஷயம் கூட பெரிய பிரளயமாக ஆக்கப்பட்டது.
ஆமாம்,
அதற்காக எல்லோருமே இணைஞ்சு வேலை பார்த்தாங்க.
தெருவில் கூடி பேசுவாங்க.
இப்போ பெரிய பிரளயம் கூட கட்டெரும்பு கணக்காகத்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தகவல்கள் சரியாக சென்று சேருவதில்லை அப்படின்றது பட்டவர்த்தனமா தெரியுது.
அக்கா தமிழிசை அவங்க வந்து அந்த ஆளுநர் பதவியிலேருந்து வெளியே வந்த அப்புறம் சரி என்ன சும்மா இருக்க முடியலன்னு எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க போல் இருக்கு. அதே மாதிரி திமுக அரசாங்கத்துக்கும் சில அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. உடனே பொங்கிட்டாருங்க ஸ்னேக் பாபு, சேகர் பாபு வந்து, உங்கள் அட்வைஸ்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க, எங்கள் அரசை எப்படி நடத்தணும் எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
நீங்க சொல்லி நாங்க கேட்கிற அளவுக்கு நாங்க இருக்கிறோமா அப்படின்ற மாதிரி
இல்லை அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்னங்க சும்மா வந்து முருகர் மாநாடு சொல்லிக்கிறீங்க, அது சங்கிகள் மாநாடுங்க அப்படின்னு அவங்க சொன்னா, இவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏங்க சங்கிகள் மாநாடாங்க, சரி உங்கள் முருகர் மாநாட்டில் என்ன பண்ணீங்க? உதயநிதி, ஸ்டாலின், அப்புறம் வந்து கருணாநிதி இவரை பாராட்டி தான் நிகழ்ச்சி நடத்துனீங்க. உங்கள் முருகர் மாநாடு பழனியில், இங்கே மட்டும் நீங்கள் வந்து குறை சொல்லிக்கிறீங்களே அப்படின்னு இந்து முன்னணி தரப்பினர் வந்து பல்வேறு கேள்விகளை கேட்க, இல்லை இல்லை நாங்கள் கரெக்டாக தான் பண்ணோம்னு சொல்ல, இப்போ இரண்டு பேருக்குள்ளேயும் இந்த முருகர் மாநாட்டில் பிரச்சனை ஆகி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நீதிமன்றம் இந்து முன்னணி மாநாட்டுக்கு பல்வேறு கோட்பாடுகள், திட்டங்கள், சட்டங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்களாம். இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வர சுப்ரமணியம்.
நீதிமன்றம் தானே சொல்லிருக்குது, அரசோ காவல்துறையோ சொல்லல.
ஆமாம் சொல்லு. ஆமாம், இல்லை இல்லை, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இதை வைத்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை முடக்க முயற்சி செய்வார்கள் அரசு அப்படின்னு இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. எங்க நாங்கள் முருகர் மாநாடு நடத்துகிறோம், அமைதியாக நடத்துகிறோம், எல்லாம் பவன் கல்யாண் வர போகிறாரு, யோகி ஆதித்யநாத் வர போகிறாரு, எல்லாம் கட்டுப்பாடாக நடத்த போகிறோம், எங்ககிட்ட எங்க இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், இதில் இது சங்கி மாநாடு இப்படி தான் இருக்கும், எலெக்ஷனுக்காக பண்ணுறாங்க.
வாக்குக்காக பண்றாங்க, இந்துக்களை வேறுபடுத்துவதற்காக பிளவுபடுத்துவதற்காக பண்றாங்க. நாங்க மாநாடு நடத்தும் போது பாத்தீங்கன்னா யாரையுமே கூப்பிடல, ஆனா 8 லட்சம் பேர் வந்தாங்க.
ஆ ஆ
2 நாள் தான் மாநாடு நடத்தணும்னு நினைச்சோம், ஆனா 8 நாள் 7 நாள் மாநாடு நடத்த வேண்டியதா போச்சு. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு பெருகுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இது யாருமே சரியா நடத்தல, இது வந்து வேற மாதிரி கொண்டு போறாங்க, இது வந்து சங்கிகளுடைய புரித்தாலும் சூழ்ச்சி அப்படின்ற மாதிரிலாம் பொங்கி இருக்காரு. இன்னொரு தகவல், ஆர்சிபி அணிக்கு அந்த பாராட்டு பத்திரம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம்,
அந்த விழா நடக்கும்போது 11 பேர் இறந்து போயிட்டாங்க.
சட்டசபைக்கு வர சொல்லி.
மிக துக்ககரமான நிகழ்வு.
ம்
நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கிறாரு, காவல்துறையினுடைய அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள், விசாரணை கமிஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. கர்நாடக அரசு அதுக்கான வேலைகளை செய்யுது. ஆனா இந்த நிகழ்வோடு ஒப்பிட்டு நம்மளுடைய அமைச்சர் மாண்புமிகு மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு விஷயத்தை பேசியிருக்கார்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் கோயிலுக்கு கூட திருவிழா கூட்டத்துக்கு போகிறாங்க எல்லாம், அதெல்லாம் தேவையா அந்த கூட்டம்லாம் போகிறதுக்கு அப்படின்னு அவர் வந்து திருப்பி போய் இந்து மதத்தை சுரண்டி விட்டுனுக்குறாங்க.
அதான்
ஏற்கனவே இப்படி தான் சுரண்டி விட்டு இப்போ பொன்முடி வெளியே போயிட்டாரு.
அதாவது என்ன சொல்றாருன்னா, கோவில் திருவிழாவுக்கும் ஆர்சிபியினுடைய அந்த கொண்டாட்டத்திற்கும் கூட்டங்கள் போறது அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு அறிவார்ந்த விஷயமா எனக்கு தெரியல அப்படின்னு இருக்காரு.
விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவர் பால்வள அமைச்சராக இருக்காரு. இவர் பதவிக்கு சீக்கிரம் பால் ஊற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே சொல்லிட்டு இருந்தா அந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டு இருக்காரு. அதனால ஏற்கனவே இந்து மதத்தை பற்றி பேசி அதற்கான தண்டனையை பலர் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நீங்களும் அந்த தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா மனோ தங்கராஜ் ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையில தான் உள்ள வந்திருக்கீங்க. அந்த ஆடியோ விஷயமெல்லாம் நாங்களும் கேட்டிருக்கோம். அதனால கொஞ்சம் இனிமேலையாவது அடக்கி வாசிங்க மனோ தங்கராஜ்.
இதற்கிடையில இந்தியாவினுடைய ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பக்ரீத் நல் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். தீபாவளிக்கு தெரிவிக்காதவர் பக்ரீத்துக்கு,
விநாயகர் சதுர்த்தி தெரிவிக்காதவர், சரஸ்வதி பூஜைக்கு தெரிவிக்காதவர், ஆயுத பூஜைக்கு தெரிவிக்காதவர், ஆனால் இதுக்கு மட்டும் ரம்ஜானுக்கு தெரிவிப்பார், கிறிஸ்துமஸுக்கு தெரிவிப்பார், அதே மாதிரி வந்து பக்ரீத்துக்கு தெரிவிப்பார். இதுதான் அவருடைய அந்த மத நல்லிணக்கம். இனிமேல் எந்த போலீஸ் அதிகாரியும் யூனிஃபார்மோடையோ இல்லை அன்யூனிஃபார்மோடையோ யூடியூபுக்கு பேட்டி தரக்கூடாது அப்படின்னு சங்கர் ஜிவால் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
என்ன காரணம் தெரியுங்களா? சில நாட்களுக்கு முன்னால நடந்த சம்பவம் தாங்க.
அப்படியே கருப்பு வெள்ளை வட்டமா வட்டமா போட்டு
வாடி சுத்துதா அந்த ஊதுபத்தி எல்லாம் சுத்துதுலா சுத்துனா நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்களை விமர்சித்து ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு வீடியோ போட்டார். அது மிக பரவலாக ஆச்சு.
ரொம்ப ரொம்ப சேஃப் ஜோன்ல இருக்கீங்க போல இருக்கு.
அதுவும் யூனிஃபார்மோட போட்டார் கொட்டி. ஆமா ஆமா, அவரை பத்தி யார் சொன்னாலும் அவருக்கு தெரியும், அப்படி போட்டால் தெரியும் இல்லையா?
ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் பேரை சொல்லாம சொல்றீங்க. சரி,
அதனால அந்த போலீஸ் அதிகாரி பேரை சொல்லிடலாம், அருண் இருக்கார் இல்லைங்களா,
அருண் அண்ட் வருண்
அவர் பேட்டி கொடுத்தார் இல்லையா? அதனால இனிமேல அது யூனிஃபார்மோட கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் பேட்டி கொடுக்க இவர் பேட்டி கொடுக்க ஒரே பேட்டி யுத்தமாக போயிடுச்சு. ஸோ இனிமேல யாருமே பேட்டி வந்து தராதீங்கப்பா.
ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. யூனிஃபார்மோட ஃபேஸ்புக்லயோ இல்ல எக்ஸ் வலைதளத்திலயோ நீங்க போட்டோ கூட போடக்கூடாது. நீங்க முக்கியமான ஒரு விஷயமா வழக்கு விஷயமா நீங்க போறீங்கன்னா அந்த வழக்கு சார்ந்த எந்த விஷயங்களையும் நீங்க பகிர்ந்து கொள்ள கூடாது. அப்படி போயே ஆகணும்ன்ற கட்டாயம் இருந்தாலும் அதற்கு உயரதிகாரிகள்ட்ட அனுமதி வாங்கித்தான் நீங்க போகணும்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டா சொல்லிருக்காரு. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் அந்த விஷயமா அப்படின்றும் பேசு பொருளாகி இருக்கு.
ஏன்னா பல வழக்குகளை போய் நீங்கள் பேட்டி தரீங்க, அது என்ன நடக்கும்லாம் வேற யூகிச்செல்லாம் வேறு பேட்டி தரீங்க, அது பெரிய பிரச்சனை மூடுது. கேரளாவில் ஒரு திரைப்படம் வந்திருக்கு, கேரளா ஃபைல்ஸ்னு ஒரு திரைப்படம். அந்த கேரளா ஃபைல்ஸ் திரைப்படத்தில் பல கொலைகளை இது மாதிரி தான் ஒரு போலீஸ் அதிகாரி வந்து விவரித்து சொல்லிட்டு இருப்பார். ஆனால் பல கொலை ஏற்படும். அதே மாதிரி ஏற்பட்டு விடக்கூடாது. அதாவது போலீஸ் ஆஃபீஸ்ன்ற முறையில் நீங்கள் யூகித்து இதுதான் தீர்ப்பு வழங்கப்படும், இவர்தான் குற்றவாளி என்ற விஷயங்கள்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
இது சைட் லைட்.
நன்றி.
நன்றி.